Kalakatin வணக்கங்கள். நாளை நம்முடைய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் துவக்கம் தமிழ்நாட்டிலிருந்து துவங்கப்படுகின்றது. நாளை காலையில் நாம் வாக்குச்சாவடிகளுக்கு செல்லவிருக்கின்றோம். நம்முடைய விலை மதிப்புமிக்க வாக்குகளை இந்த நாட்டை மீட்பதற்காக நாம் செலுத்தப் போகிறோம் என்பதில் நிச்சயமாக ஒவ்வொரு இளைஞனும் முடிவெடுத்திருப்பார்கள், ஒவ்வொரு பெரியவர்களும் முடிவெடுத்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். நாளை நடக்கின்ற இந்த தேர்தலானது, நாளை துவங்கவிருக்கின்ற இந்த தேர்தலானது 1.5 மாத ஒரு கொண்டாட்டமாக நம்முடைய நாட்டில் நடக்கப் போகின்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்ற ஒன்றிய அரசு ஒரு மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிகின்ற அந்த தினத்திலிருந்து அதன் முடிவு வெளிவருவதற்கு 1.5 மாதங்கள் எடுக்கின்றன என்பதை உண்மையிலேயே மிக ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. காரணம், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் சாதாரண ஒரு நாடாளுமன்ற தேர்தலை குறுகிய காலத்தில் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஒரு இடத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அதன் முடிவுகள் தெரிவதற்காக அந்த இடத்தை வாழ்கின்ற மக்கள் காத்திருக்க வேண்டிய காலம் 45-50 நாட்கள். எவ்வளவோ நாம் முன்னேறி இன்று விண்வெளிக்கு சந்திர மண்டலத்தில் ராக்கெட்டுகளை கொண்டு இறக்கி சாதனைகள் படைத்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு தேர்தலை சரியான காலகட்டத்தில் நடத்தி அதன் முடிவுகளை சரியான காலகட்டத்தில் வெளியிடுவதற்கான ஒரு நடைமுறையே நம்மிடம் இல்லாமல் இருக்கின்ற போது இவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒன்றை தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் உறுதியாக சொல்லியிருக்கின்றார்கள். நம்முடைய நாடு பல மாநிலங்களின் ஒன்று சேர்ந்துதான் ஒரு இந்தியா என்ற ஒரு நாட்டை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். இந்த நாட்டில் வாழ்கின்ற இந்த பல மாநிலங்களில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் வேற்றுமையான உணவு பழக்கங்கள், அதாவது வேறுபட்ட உணவு பழக்கங்கள், வேறுபட்ட கலாச்சாரங்கள், வேறுபட்ட பண்புகள், இப்படி அனைத்திலும் நாம் வேறுபட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாநிலத்தின் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அங்குள்ள அரசியல் மாறுபடுகின்றது, அவர்களுடைய கொள்கைகள் மாறுபடுகின்றன, அங்கு நாம் செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள் மாறுபடுகின்றன. இப்படி எல்லா விதத்திலும் மாறுபட்டிருக்கின்ற ஒரு தேசத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு நடைமுறையை இவர்கள் ஒரு அரசியல் சூழ்ச்சியாகத்தான் கொண்டு வர நினைக்கின்றார்கள். சரி, அது இப்போது நடக்கப் போவதில்லை. நிச்சயமாக அடுத்த தேர்தல் அதை நாம் எதிர்பார்க்கலாம். அதற்கு இன்னும் பேசுவதற்கு பல காலகட்டங்கள் இருக்கின்றன. இப்போது நடக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலானது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் நடக்கின்ற போர் என்றுதான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக இந்த தேர்தலானது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் நடக்கின்ற ஒரு போர். இந்த தேர்தலில் உண்மையிலேயே ஜனநாயகம் வெற்றி பெறவில்லை என்றால், ஜனநாயக கொள்கைகள் வெற்றி பெறவில்லை என்றால், இனி நாம் எதிர்பார்க்க போகின்ற ஒருவேளை இந்த சர்வாதிகாரிகள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய நாட்டில் என்ன நடக்கும் என்பதை நிச்சயமாக இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற படித்த இளைஞர்களும் சரி, அறிவாளர்களும் சரி, பெரியோர்களும் சரி, அதை நன்றாக உணர்ந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஒரு மாநிலத்தின் 2 மாநிலங்களின் முதல்வர்களை இன்று சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். ஊழல் என்று சொல்லி இவர்கள் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் யார் யார் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்களோ அதில் 99% அந்த ஊழல்வாதிகள் எல்லாரும் இன்று பாஜக கட்சியில்தான் இருக்கின்றார்கள் என்பது இந்திய மக்களுக்கு நிச்சயமாக தெரியும். காரணம், பெரிய பெரிய கொள்ளையர்கள் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த, இந்திய நாட்டின் பிரதமர் சொல்லிக் கொண்டிருந்த அத்தனை பேரும் இன்று அவர்களுடைய கட்சியிலேயே முதலமைச்சராகவும் மத்திய அமைச்சர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் மிரட்டி இடி, சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற பிரிவுகளை வைத்து, போன்ற அமைப்புகளை வைத்து இவர்கள் மிரட்டி தங்களுடைய கட்சியில் சேர்க்க முடியாத தலைவர்களையெல்லாம் சிறையில் பிடித்து போட்டிருக்கின்றார்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழலாக சொல்லப்படுகின்றது தேர்தல் பத்திர ஊழல். அதை மிக ஒரு அரசின் ஒரு சட்டமாக கொண்டு வந்து அந்த ஊழலை மிக திறன்பட செய்திருக்கின்றார்கள் பாஜகவினர், இந்த ஒன்றிய அரசு. அது எப்படி என்றால், அதாவது ஒரு கம்பெனி தனக்கு அந்த கம்பெனிக்கான வருவாய் இழப்பில் இருக்கும்போது கூட அந்த கம்பெனியானது பாஜக கட்சிக்கு தேர்தல் பத்திரம் வழியாக பல நூறு கோடிகளை கொடுத்திருக்கின்றது. ஒரு கட்சி அல்ல, இப்படி பல கட்சி, பல கம்பெனிகள், ஒரு கம்பெனி அல்ல பல கம்பெனிகள் அவர்களுடைய வரவு செலவு கணக்குகளில் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கும்போது, ஆனால் அவர்களும் இந்த தேர்தல் பத்திரம் வழியாக பல நூறு கோடிகளை பாஜகவிற்கு கொடுத்திருக்கின்றது. இதுபோன்று பல கம்பெனிகள் மீது பல குற்றச்சாட்டுகளை கூறி ஒன்றிய அரசு இடி, அமலாக்கத்துறை போன்ற பிரிவுகளை செலுத்தி அவர்களை வழக்குகள் அவர்கள் மீது செலுத்தி, ஆனால் இன்று அந்த வழக்குகளிலிருந்து அந்த கம்பெனிகள் விடுவிக்கப்பட்டதன் காரணமாக பல கோடி ரூபாய்களை தேர்தல் பத்திரம் வழியாக இந்த பாஜக கட்சி பெற்றிருக்கின்றது. இப்படி பல ஆயிரம் கோடிகளை இவர்கள் ஒரு சட்டத்தை வைத்து அந்த சட்டத்திற்குள்ளால் நின்று கொண்டு ஊழலாக, அதை லஞ்சமாக பெற்றிருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமாக மருந்து கம்பெனிகள், உயிர்காக்கும் மருந்துகளை தயாரிக்கின்ற கம்பெனிகள், அந்த கம்பெனிகள் மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்த போதிலும் அவங்களுடைய மருந்துகளில் சரியான திறமையற்ற மருந்துகள், அதாவது ஒரு நோய்க்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளுக்கான அந்த மருந்துக்கான சக்திகள் இல்லாத மருந்துகள், உயிரை பாதிக்கக்கூடிய அளவிற்கு இருந்த மருந்துகளை கூட இன்று இவர்கள் தேர்தல் பத்திரம் வழியாக நல்ல மருந்துகளாக இன்று விற்பனைக்கு விட்டிருக்கின்றார்கள். இப்படி பல ஊழல்கள், அதாவது உலகத்திலேயே யாராலும் செய்ய முடியாத ஊழல்களை எல்லாம் அரசின் சட்டத்தை பயன்படுத்தி இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக யாராலும் மறுக்க முடியாது. படித்த இளைஞர்களானாலும் சரி, அறிஞர்களானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, அதை நிச்சயமாக உணர்ந்திருப்பார்கள். இந்த தேர்தலானது நம்முடைய நாட்டில் இன்று மக்கள் மீதும் அரசியல் எதிர்க்கட்சிகள் மீதும் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சர்வாதிகார போக்கை நிறுத்துவதற்கான ஒரு தேர்தல். பல மாநிலங்களில் மதத்தை வைத்து பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். பல கோவில், பல ஆலயங்கள் இடிக்கப்பட்டன, பல மசூதிகள் இடிக்கப்பட்டன. மணிப்பூரில் நடந்த பிரச்சனைகள் எவ்வளவு கேவலமான பிரச்சனை, உலகமே பார்த்து சிரிக்கின்ற அளவிற்கு மிக கேவலமாக பெண்களை இவர்கள் வழிநடத்தி இருக்கின்றார்கள்.
இப்படி எத்தனை எத்தனை பிரச்சனைகள். உணவு பிரச்சனை, நாம் எதை உண்ண வேண்டுமென்று இவர்கள் முடிவெடுப்பார்கள், நாம் எதை உடுக்க வேண்டுமென்று இவர்கள் முடிவெடுப்பார்கள், நாம் எதை படிக்க வேண்டுமென்பதையும் இவர்கள் தான் முடிவெடுப்பார்கள். RSS, BJP இவர்கள் இணைந்து செய்கின்ற இந்த சர்வாதிகார போக்கை நாம் முடித்து அதை நிறுத்த வேண்டுமென்றால் நிச்சயமாக இந்த தேர்தலானது, நாளை துவங்கவிருக்கின்ற இந்த தேர்தலானது நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த நமக்கு இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காக்க வேண்டுமென்றால் அதற்கு எந்த கட்சி இந்த நாட்டின் ஜனநாயகத்தை மக்கள் மீது பாசம் கொண்டு மக்களுக்காக நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து இன்று தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வைத்து மக்களுக்கு எந்த நல்ல திட்டங்களை அவர்கள் சொல்கின்றார்களோ, கல்விக்காக சுகாதாரத்திற்காக எந்த திட்டங்களை அவர்கள் மக்கள் முன் வைத்திருக்கின்றார்களோ அதை சரியாக புரிந்து கொண்டு இந்த தேர்தலை நாம் சந்திப்போம். இந்த தேர்தலானது இந்தியாவின் ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் இடையில் நடக்கின்ற போர் என்று தான் சொல்ல வேண்டும். இதில் ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய மக்கள் எதிர்காலத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் நிச்சயமாக ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும். இந்த நாடு ஒரு மதசார்பற்ற நாடாக, இங்கு இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பார்சிகளும் கிறிஸ்தவர்களும் அனைவரும் ஒற்றுமையோடு ஒன்றாக வாழ்வதற்கான ஒரு நல்ல நாடாக இந்தியா அமைய வேண்டுமென்றால் நிச்சயமாக ஜனநாயக எண்ணம் கொண்ட நல்ல தலைவர்கள் நமக்கு உருவாக வேண்டும். அந்த தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்பதில் நாம் முடிவாக இருக்க வேண்டும். முடிவாக இருந்து அந்த தலைவர்களை எந்த கட்சியை நாம் ஆதரித்தால் ஜனநாயகம் இங்கு காக்கப்படும் என்பதை நாம் உணர்ந்து சர்வாதிகாரத்தை வீழ்த்துவதற்கு எந்த ஆயுதத்தை நாம் எடுக்க வேண்டுமோ அந்த ஆயுதத்தை தேர்தல் வழியாக நாம் எடுப்போம். அந்த ஆயுதத்தால் சர்வாதிகாரத்தை வீழ்த்துவோம், ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், நம்முடைய எதிர்கால சந்ததியினரை நாம் காப்பாற்றுவோம், நம்முடைய நாட்டை காப்பாற்றுவோம். இந்த நாட்டின் பெருமைகளை உலகத்துக்கு நாம் மீண்டும் ஒரு முறை எடுத்துரைக்க வேண்டுமென்றால் இங்கு ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும். அந்த ஜனநாயகம் வெற்றி பெற நாளை துவங்கவிருக்கின்ற இந்த போர் இன்று ஒன்றரை மாத காலம் நடக்கவிருக்கின்றது. இதில் ஜனநாயகம் வெற்றி பெறும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாளை தேர்தல் களத்திற்கு செல்லுங்கள். உங்களுடைய விலைமதிப்பு மிக்க வாக்குகளை ஜனநாயகத்தை வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் வாக்களியுங்கள். நம்முடைய நாட்டை நாம் ஜனநாயக நாடாக இந்த உலக அரங்கில் முதல் நாடாக நாம் முன்னிறுத்துவோம். ஒரு மகிழ்ச்சியான நாடாக, மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நாடாக நம்முடைய நாட்டை இந்த உலகத்தில் முதல் இடத்திற்கு கொண்டு வர ஜனநாயகத்தை காப்பாற்ற நாளை நாம் சென்று நம்முடைய வாக்குகளை ஜனநாயகத்தை காப்பாற்றும் எண்ணத்தோடு வாக்களித்து இந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாப்போம்.